ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். மேல்மருவத்தூர் அன்னை ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தில் நடைபெறும் முக்கிய விழாக்களில் தைப்பூச சக்தி மாலை இருமுடி பெருவிழா மிகவும் சிறப்பு வாய்ந்த விழாவாகும். ஆண்கள் மற்றும் பெண்களும் லட்சக்கணக்கில் உலகம் முழுவதும் இருந்து வருகை தந்து இவ்விழா மிகவும் நேர்த்தியாக வருடா வருடம் கொண்டாடப்பட்டு வருகிறது. தங்களின் உடல் நிலைக்கேற்ப பக்தர்கள் விரதமிருந்து மேல்மருவத்தூர் வந்து தங்கள் கைகளால் சுயம்பு அன்னைக்கு அபிஷேகம் செய்யும் பெரும் பேறு இவ்விழாவில் கலந்து கொள்வதன் மூலமாக நமக்கு கிடைக்கும். இருமுடியில் இரண்டு பக்கமும் பைகள் உண்டு. இருமுடியின் ஒரு பையில் சுமந்து வரும் மங்கள பொருட்கள் அன்னையின் வழிபாட்டிற்கும், மற்றொரு பையில் இருக்கும் அரிசி அன்னதானத்திற்கும் பயன்படுகிறது. இவ்வாறாக பக்தியையும் தொண்டினையும் அன்னை இருமுடி பையில் ஒன்றிணைக்கிறாள். இருமுடி விழாவில் கலந்து கொள்பவர்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல அனுபவங்கள் நிச்சயம் கிடைத்தே தீரும். இப்படி ஒரு முறை இருமுடி சுமந்து வந்த சக்தி சுந்தரராஜன் என்பவர் அன்னையிடம், அம்மா, இந்த வருடம் படிப்பு முடிகிறது தாயே, நல்லபடியாக உத்தியோகம் அமைத்து தாருங்கள், மேற்கொண்டு என்ன செய்வதென்றே தெரியவில்லை, இன்னும் மூன்று நான்கு மாதங்களில் படித்து முடித்து விடுவேன், வேலை நல்லபடியாக கிடைக்க வேண்டும், குடும்பம் நல்லபடியாக தலை நிமிர வேண்டும், அப்பா மட்டும்தான் சம்பாதிக்கிறாருமா, நல்லபடியாக அப்பாவுக்கு ஒத்தாசையாக சம்பாதிக்கணும், வீட்டில் இருக்கிற உங்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று வேண்டுகிறார். இப்போ இருமுடி சுமந்து போகிற நம்ம எல்லாரும் என்ன செய்வோம்? சுமந்து வந்த இருமுடியை ஒரு இடத்திலே, அதாவது இருமுடி ஹால்னு மேல்மருவத்தூரில் உண்டு, நம்ம இருமுடி பையை பிரிப்போம். அப்போ பிரிக்கும் போதே அந்த தேங்காயை தொட்டு நம்ம வேண்டிக்குவோம், அம்மா நல்லபடியாக இந்த வருஷம் இருமுடியை ஏற்றுக்கங்கம்மா, நான் ஏதாவது குற்றம் குறை செய்திருந்தால் மன்னிச்சிருங்கம்மா, இந்த இருமுடியை ஏற்றுட்டு எனக்கு இந்த வேண்டுதல் நிறைவேற்றி தாங்கம்மா, எப்பவும் உங்களுடைய அருள் கிடைக்கணுமான்னு நம்ம வேண்டிப்போம் இல்லையா? அது மாதிரி அவர் என்ன செய்கிறாரு, இருமுடி பையை பிரிக்கும்போது அந்த தேங்காயை கையில் வச்சுட்டு வேண்டிக்கிறாரு, அம்மா நல்லபடியாக இந்த வருஷம் எனக்கு நல்லபடியாக வேலை வாய்ப்பு பண்ணி கொடுங்க அப்படின்னு வேண்டிட்டு இருமுடியை அங்கே செலுத்துகிறார். அம்மாவுக்கு அபிஷேகம் செஞ்ச அப்புறம் அதே வருடம் அவருக்கு படிப்பு முடிந்த கையோடு நல்ல வேலை வாய்ப்பும் கிடைக்கிறது. திருமணம், குடும்ப பேறு மற்றும் குழந்தை செல்வம், வீடு மனை, உத்தியோக உயர்வு, வெளிநாடு செல்லும் வாய்ப்பு என்று அனைத்தையும் அந்த பக்தருக்கு அருள் திரு அம்மா அவர்கள் படிப்படியாக தருகிறார்கள். இது மூலமாக என்ன தெரியுதுன்னா, இருமுடிக்கு ஒரு மிகுந்த சக்தி உண்டு.
எத்தனையோ கோயில்கள் உண்டு. ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு வரலாறு, புராணங்கள் உண்டு. அதே போல் மேல்மருவத்தூர் தல வரலாறு என்பது இங்கே அன்னை ஆதிபராசக்தி பங்காரு அம்மாவாக எழுந்தருளியிருந்து நம்மை எல்லாம் வழிகாட்டி கொண்டிருக்கிறார்கள். அம்மா வந்து தெய்வம் காட்டும் ஊட்டாது என்று கூறுவார்கள். தெய்வம் நமக்கு இந்த நல்ல வாய்ப்பினை கொடுத்திருக்கிறார்கள். நாம் தான் அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதற்கும் அந்த தெய்வத்துடைய அருளாசி நமக்கு வேண்டும். எனவே நாம் அனைவரும் மேல்மருவத்தூர் சென்று குடும்பத்தோடு சென்று இருமுடி பெருவிழாவில் கலந்து கொள்வோம். நியாயமான கோரிக்கைகளை கட்டாயம் அந்த உரிய காலத்திலே அருள் திரு அம்மா அவர்கள் நிறைவேற்றி தருவார்கள். கட்டாயம் மேல்மருவத்தூர் சென்று நாம் அனைவரும் இருமுடி பெருவிழாவில் கலந்து கொள்வோம். அன்னை ஆதிபராசக்தியின் அருளாசியை பெறுவோம். போவோம் போவோம் மருவூர் எல்லை, போய் வந்தாலே தீர்ந்திடும் தொல்லை.
ஓம் சக்தி. நமது Maruvoor Chinnavar காணொளியை காண ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ செய்யவும். Maruvoor Chinnavar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யவும். நமது Maruvoor Chinnavar காணொளியை தொடர்ந்து கண்டு களித்து அன்னையின் அருள் பெறுவோம். மனசாட்சியோடு வேலை செய், மனநிறைவோடு தொண்டு செய். ஓம் சக்தி.